கண்டென்ட்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி ஒரு சின்ன செய்தி ஸ்னிப்பட் போடுறேன், பார்த்துட்டு வாங்க. கொங்கு நாடு மக்கள் தேசிய கட்சியோட நாமக்கல் வேட்பாளர் சூரியமூர்த்தி அவர்கள் அவரோட பழைய சாதி வெறி மேடை பேச்சு வந்து ஒன்று நேற்று வைரலாச்சு. அதை தொடர்ந்து சமூக வலைதளங்களில் அனைத்து கட்சி தோழர்கள் எல்லாருமே அதுக்கு எதிரான ஒரு பதிவுகளை வந்துட்டு அவங்க போட்டுட்டு தொடர்ந்து அவரை மாற்றணும்னு சொல்லிகிட்டே இருந்தாங்க. நாமளும் அதை பற்றி வீடியோ போட்டிருக்கோம். அவர் வந்து இன்னைக்கு மாற்றப்பட்டிருக்கார். அவருக்கு பதிலாக மாதேஸ்வரன் அப்படிங்கிறவர் வந்துட்டு அங்கே வேட்பாளராக அறிவிக்கப்பட்டிருக்கார் இன்னைக்கு அஃபிஷியலாக. இப்போ ஒரு சூரியமூர்த்தியை வந்துட்டு இந்த பேச்சினால மாற்றிட்டு அதே கட்சியிலேருந்து இன்னொரு ஒரு வேட்பாளரை இறக்குறதுனால இதுக்கு ஏதாவது தீர்வு கிடைச்சிருச்சான்னா நிச்சயமா இல்லை. ஏன்னா வந்து அது வந்து ஒரு சாதி சார்ந்த ஒரு கட்சி தான் இல்லையா? ஸோ தமிழ்நாட்டு அரசியலில் வந்து சாதி கடந்து சாதி சார்ந்த இந்த மாதிரியான கட்சிகள் இல்லாமல் போகிறது தான் தமிழ்நாட்டு அரசியலுக்கு வந்துட்டு ஆரோக்கியமானது. ஆனால் இனிமே இந்த மாதிரி வந்து ஒரு கூட்டத்தை பார்த்தோன்னே, இல்லை இந்த மாதிரி ஒரு சாதி சங்க கூட்டத்தில் இல்லை இதை கூட்டத்தை பார்த்தோன்னே என்ன வேணால் பேசலாம், என்ன வேணால் சொல்லலாம், இது எல்லா கட்சிக்கும் பொது, எல்லா ஜாதிக்கும் பொது, என்ன வேணால் பேசலாம் அப்படிங்கிற விஷயம் வந்து இனிமே ஒரு பயம் வரும் நிச்சயமாக இதனால, இந்த மாற்றத்தினால. ஓகே, நம்ம பின்னாடி வந்து எந்த சாதியை வச்சு நம்ம அதிகாரத்தை அடையணும்னு நினைக்கிறோமோ அதுக்காக நம்ம பேசுகிற பேச்சே நம்மளோட அரசியல் எதிர்காலத்தை வந்துட்டு பாதிக்கக்கூடுங்கிற பயம் இனிமே வர எல்லாருக்கும் வந்துட்டு ஒரு நிமிஷம் வரும் பார்த்தீங்களா? அதுக்கு மட்டும்தான் இது யூஸ் ஆகும். ஆனாலும் கூட இந்த மக்களோட உணர்வுகளை புரிஞ்சுக்கிட்டு அதுக்கு எதிர்ப்பு இருக்குன்னு தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கு மதிப்பு கொடுத்து அதை மாற்றின திமுக தலைவர் மாண்புமிகு முதல்வர் ஸ்டாலின் அவர்களுக்கும் கொங்கு நாடு மக்கள் தேசிய கட்சியின் தலைவர் ஈஸ்வரன் அவர்களுக்கும் நிச்சயமாக ஒரு நன்றி. ஸோ இனிமேல் கண்டென்ட்டுக்குள்ளே போகலாம். தமிழ்நாடு இந்த தேர்தலில் இந்திய நாட்டுக்கு சொல்ல வேண்டிய செய்தி என்ன? தமிழ்நாடு வந்து பொதுவாகவே வந்து கொஞ்சம் முற்போக்கு மண், எல்லா விதமான பிற்போக்குவாதங்களும் இன்னைக்கும் இங்கே இருக்குது அப்படின்னு எடுத்துக்கிட்டாலும் இந்தியாவோட பிற மாநிலங்களை வந்துட்டு கம்பேர் பண்ணும்போது எல்லா விதமான விஷயங்கள்லையுமே வந்துட்டு ஓரளவு முற்போக்கான ஒரு மண். முக்கியமாக வந்து தமிழ்நாட்டு மக்கள் வந்துட்டு ஒரு அரசியல் அறிவும் அரசியல் தெளிவும் நிறைய இருக்கிற மக்கள். அவங்களுக்கு என்ன வேணும் என்ன வேண்டாம், யார் இருக்கணும் யார் இருக்க வேணாம்னு முடிவு பண்ணுறதுல வந்துட்டு அவங்கள அடிச்சுக்கவே முடியாது. ஆனால் இப்போ 2024 வந்து நம்ம இன்னும் முன்னோக்கி போயிட்டு இருக்கோம். ஸோ இந்த சமயத்தில் இந்த தேர்தலில் தமிழ்நாடு வந்து இந்தியாவுக்கு சொல்ல வேண்டிய செய்தி என்ன, அது என்ன மாதிரி தமிழ்நாடு மக்கள் வந்துட்டு இந்த தேர்தலில் ஓட்டு போடணும்? ஒரே ஒரு விஷயம்தான், சாதி கடந்து, மதம் கடந்து, பணம் கொடுக்கறத கடந்து இந்த நம்ம தொகுதியில் வந்து இந்த வேட்பாளர் நிற்கிறார், எந்தெந்த வேட்பாளர்லாம் நிற்கிறாரு, அவர் எந்த கட்சியை சார்ந்தவர், அந்த கட்சிக்கு வந்து என்ன கொள்கை, இதுக்கு முன்னாடி அவங்க என்னெல்லாம் சொன்னாங்க, என்ன செஞ்சாங்க, இல்லை செய்ய ட்ரை பண்ணாங்க, இப்போ இருக்கிறவங்க என்ன சொல்கிறாங்க, செய்வாங்களா மாட்டாங்களா, அவங்க வந்து சாதி வெறி மதவெறி இல்லை ஏதாவது பிற்போக்குவாதம் இருக்கிறவங்களா இல்லாதவங்களா, அவங்களோட தேர்தல் பிரச்சாரத்தை எல்லாத்தையுமே கொஞ்சமாவது கவனித்து இதில் யார் பெட்டர், இதில் யாருக்கு நான் ஓட்டு போட்டால் எனக்கும் என்னை சார்ந்தவங்களுக்கும் என்னோடு வாழ்கிற பிற சகோதர மக்களுக்கும் நல்லது நடக்கும் அப்படின்னு யோசிச்சு அரசியலில் வந்துட்டு முழுக்க வந்து நல்லவங்க இல்லை முழுக்க ஒரு நல்ல விஷயம் நல்ல கட்சின்னு எதுவுமே கிடையாது. எரியிற கொல்லியில எந்த கொல்லி நல்ல கொல்லி அப்படின்னு தான் பார்க்கணும். அந்த எந்த கொல்லி நல்ல கொல்லின்னு பார்க்கறதுல வந்துட்டு இவர் என் சாதியை சேர்ந்தவரா, இவர் வந்துட்டு என் மதத்தை காப்பாத்துறேன்னு சொல்றாரா அப்படிங்கிறதெல்லாம் தாண்டி எந்த சாதி சங்க கூட்டத்தில் கூப்பிட்டு உங்களுக்கு ஓட்டு போடுங்கன்னு சொன்னாலோ, இல்லை ஏதோ ஒரு கோயிலில் சர்ச்சில் மசூதியில் உங்களை கூப்பிட்டு உங்களோட மத தலைவர்கள் வந்துட்டு இவங்களுக்கு ஓட்டு போடுங்க அதனால நம்மளுக்கு நல்லது நடக்கும்னு சொன்னாலோ, இல்லை யாராவது பணமோ இல்லை வேற ஏதாவது பொருட்களோ கொடுத்தாலோ, இது பொருட்கள் கொடுத்தா வாங்கிக்கோங்க, ஏன்னா அது நம்மளோட காசு தான், அது எப்படியோ சுற்றி வருது, இது மனித இயல்பு பிரச்சனை, அது எல்லா இடத்துலையும் அது ஊழல் இருக்கும், அது சுத்தும், அந்த பணம் வரும், அந்த பணத்தை வாங்கிக்கோங்க. ஆனால் இது எதுக்குமே வந்துட்டு காது கொடுக்காம நீங்க தனிப்பட்ட முறையில சுதந்திரமா இவங்களுக்கு ஓட்டு போட்டா நான் என்னை சார்ந்தவங்க, என்னை சார்ந்த பிற சமுதாய மத மக்கள் அவங்க கொஞ்சமாவது நிம்மதியா இருக்கிறதுக்கும் எதிர்கால வளர்ச்சியை நோக்கியும் இருக்கிறதுக்கு கொஞ்சமாவது சாத்தியக்கூறு இருக்கிற வேட்பாளர் இந்த வேட்பாளர் தான், இல்லை கட்சி இந்த கட்சி தான் அப்படின்னு பார்த்து ஓட்டு போடணும். நீங்க ஓட்டு போட்டீங்க அப்படின்னா இப்ப எப்படி வந்துட்டு ஒரு எதிர்ப்பு இந்த மாதிரி பேசினா எதிர்ப்பு வரும், நம்மளோட அரசியல் அதிகாரம் வந்துட்டு நாளைக்கு கேள்விக்குள்ளாகும் அப்படின்னு பயம் இப்ப இந்த வேட்பாளரை மாத்தினதுனால அரசியல் கட்சிகளுக்கு வந்துச்சோ, அதே மாதிரி நாம வந்து ஒழுங்கா செயல்படலைன்னா சும்மா வந்து இந்த மாதிரி சாதி பேரை சொல்லி மதம் பேரை சொல்லி இல்லை பணம் கொடுத்து நம்ம ஜெயிச்சிட முடியாது அப்படிங்கிற பயம் ஒவ்வொரு அரசியல் கட்சிக்கும் வர அளவுக்கு யோசிச்சு முற்போக்குத்தனமா முன்னோடியா தமிழ்நாடு மக்கள் ஓட்டு போட்டு இந்தியாவுக்கே வந்து நாங்கள் எவ்வளோ அரசியல் தெளிவு உள்ள ஆளுங்க, எவ்வளோ வந்து எதிர்காலத்தை நோக்கி முன்னாடி போறதுல வந்துட்டு முன்னோடிங்க அப்படின்னு காட்டணுங்கிறது தான் என்னோட ஆசை.
நிச்சயமாக இந்த 2024 தேர்தலில் தமிழக மக்கள் வந்துட்டு சாதி கடந்து, மதம் கடந்து, இலவசங்கள் கடந்து, ஏன் கட்சி கடந்து நல்லவங்களுக்கு மட்டும் ஓட்டு போடுவாங்கன்னு நான் நம்புகிறேன். அதை மட்டும் நம்ம செஞ்சிட்டோம் அப்படின்னா அரசியல் கட்சிகள் வந்துட்டு இப்போ இருக்கிற மாதிரி ஆடவே முடியாது. இதை மட்டும் மைண்டில் வச்சுங்க. 5 வருஷத்துக்கு ஒரு வாட்டி தான் நம்மளுக்கு இந்த பவர் கிடைக்கிது. அதை நம்ம வந்து சரியாக யூஸ் பண்ணிக்கணும். யூஸ் பண்ணிக்குவீங்கன்னு நம்புகிறேன்.